அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக ஏற்றம் இறக்கமாக மாறி மாறி போயிட்டு இருந்தது நண்பர்களே. இந்நிலையில் இன்னைக்கு தங்க விலை அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத வாங்க வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே துல்லியமாக தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சால் வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நண்பர்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 199 ரூபாய். இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1592 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1990 ரூபாய். 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 19,900 ரூபாய் நண்பர்களே. ஒரு கிலோ வெள்ளி பார் பார்த்தீங்கன்னா 1,99,000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. சனிக்கிழமை அன்னைக்கு விற்பனையான அதே விலைக்கே தான் இன்னைக்கு வரைக்கும் விற்பனையாகுது நண்பர்களே. ஏறவும் இல்லை குறையும் இல்லை. வாங்க நண்பர்களே, சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் 13,135 ரூபாய். இதில் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1,05,080 ரூபாய். இதில் 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 1,31,350 ரூபாய். இதில் 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 13,13,500 ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையோட ஒப்பிடும் போது தங்க விலையில் சனிக்கிழமை அன்னைக்கு என்ன விலைக்கு விற்பனையாச்சோ அதே விலைக்கு தான் நண்பர்களே இன்னைக்கு வரைக்கும் விற்பனையாகுது. கடந்த 2 நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. சரி வாங்க, 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு விற்பனையான அதே விலை தான். ஒரு கிராம் 12,040 ரூபாய். 8 கிராம் 96,320 ரூபாய். 10 கிராம் 1,20,400 ரூபாய். 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 12,04,000 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. தொடர்ந்து அமைதியாக இருக்க தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா குறையுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத வாங்க நண்பர்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொருளாதார நிபுணரான டிடி செக்யூரிட்டிஸின் உலகளவிய கமாடிட்டி தலைவர் பாட் மெலக் கூறுகையில், அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி குறைக்கும் என்றே முதலீட்டாளர்கள் பலரும் நம்புகின்றனர். அப்படி வட்டி குறைக்கப்படும் போது டாலர் மதிப்பு சரியும், இதனால் தங்கம் விலை உயரும் என்றார். தற்போது கிட்டத்தட்ட 4ல் 3 பொருளாதார நிபுணர்களை என்ன சொல்றாங்கன்னா வட்டி குறைப்பு சாத்தியம் என்றே கருதுகின்றனர். இதனால் தங்கம் விலை வரும் நாட்களில் உயரவே வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. இருப்பினும் அமெரிக்க மத்திய வங்கி புதன்கிழமையே வட்டியை குறைக்கும் என்பதாலும் இந்திய ரூபாய் மதிப்பு சற்றே மேம்பட்டு இருந்தாலும் வாரத்தில் முதல் வர்த்தக நாளான இன்று தங்க விலை சற்று குறையலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் அது நடக்கவில்லை நண்பர்களே. இந்த சில காரணங்களால தங்கம் விலை இன்னைக்கு குறையும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இல்லை நண்பர்களே, இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் தான் இருக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். இந்த தங்க விலை மேலும் அதிகரித்தாலோ குறைஞ்சாலோ மறுபடியுமே நம்ம சேனலை பதிவு பண்ணுவேன் நண்பர்களே. மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபும் லைக்கும் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.